ஹாய், ஹலோ, வணக்கம். நான் தான் உங்கள் ஜென்சி. இப்போ எங்கே போகிறேன்னா, எங்கள் மாமா பார்க்க போகிறேன். குடோனுக்கு போகிறேன். சாப்பாடு கொண்டுட்டு போகிறேன். வாங்க பார்க்கலாம், குடோன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்க, மாமா என்ன பண்ணுறாங்க அப்படின்ட்டு பார்க்கலாம். வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். குடோனுக்கு வந்தாச்சு. மாமாவுக்கு சாப்பாடு கொண்டு வந்தாச்சு. என் மாமா என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்ப்போம். கராப்பெல்லாம் அடுக்கிட்டு தான் அப்புறம் சாப்பிடுவாங்க. சரி, கராப்பு அடுக்கிட்டு அப்புறம் சாப்பிடும்போது பார்ப்போம். கராப்பு அடுக்கும் போதும் பார்ப்போம். வாங்க போகலாம்.
மக்களே பாருங்கள், என்ன பண்ணுறோம்? இப்போ தான் குடோனுக்கு வந்திருக்கேன். குடோன் இதுதான், குடோன் கடை இப்படி இருக்குது, ஜாலியாக இருக்கா? இதில் தான் பிரெட்டு வரும். எல்லா ஜாலி, எல்லா ட்ரைலையும், அதாவது ஹிந்தியில் ஜாலி. இதான் குடோன், பார்த்துக்கங்க.
தமிழ்ல என்ன சொல்லுவாங்க?
ட்ரை பிரெட்டு ட்ரை எல்லாமே. இனிமேல் தான் வந்திருக்கேன். இப்போ தான் இனிமேல் தான் வேலை. கராப்பெலாம் அடுக்கணும். இன்னும் ரிட்டன் மால் கிடக்கு. இந்த ரிட்டன் மாலெல்லாம் அடுக்கணும். அடுக்கி தனியாக கம்பெனிக்கு அனுப்பணும்ல, அதெல்லாம் அடுக்கிட்டு அது பிறகு எல்லாத்தையும் ஒழுங்கு வச்சுட்டு குடோனை கொஞ்சம் அப்படியே ஒரு பெருக்கு பெருக்கிட்டு, மேடம் சாப்பாடு கொண்டு வந்திருக்காங்க மேடம். அதனால்
என்ன பண்ணுறாங்க எங்கள் மாமா அப்படின்ட்டு.
அதுக்கு பிறகு சாப்பிட்டுட்டு அதுக்கு பிறகு தான் இன்றைக்கி போகணும். இன்றைக்கி சாப்பாடு கொண்டு வந்திருக்காங்க, காலையிலே பண்ணி தரல. வேறு குடோன் அப்படி தான் கிடக்கும், குப்பை மாதிரி தான் கிடக்கும், பார்த்துக்கோங்க. எங்கள் ஓனர் செலவழிக்க மாட்டேங்காங்க, நாங்கள் என்ன பண்ண, முதலாளி, அதனால் அப்படி தான் கிடக்கும். வேறு
கொஞ்சமாச்சும் நீட்டாக இருக்கும். இப்போ மழை நேரங்கிறனால
மழை நேரம்னால அப்படி இருக்குது, நல்லா நீட்டாக தான் இருக்கும். சாமி ஃபோட்டோலாம் நிறையா வச்சுருக்காங்க எங்கள் முதலாளி. வருஷத்துக்கு வருஷம் ஒவ்வொரு ஃபோட்டோ மட்டும் மறக்க மாட்டேங்காங்க. காலண்டர் ஃபோட்டோ கூட தூர போட மாட்டேங்காங்க, சாமி இருக்காங்கன்னு. சரி சரி சரி, ஓகே. அடுத்து நம்ம வேலையை ஆரம்பிக்கிறேன் நான், சரியா? ஓகே, பார்க்கலாம். வேலையை ஆரம்பிக்கிறது பாருங்கள்.
எங்கள் மாமா பாருங்கள், நான் வந்து நிற்கேன், மால் அடுக்கிட்டு இருக்காங்க. கராப்ரெட் கராப்ரெட் அடுக்கிட்டு இருக்காங்க.
கராப்புனா அவங்களுக்கு தெரியுமா?
ஓ, டேட்டு முடிஞ்ச ப்ரெட்டு.
எல்லாம் ரிட்டர்ன் போகிற.
ரிட்டர்ன் போகுது. அந்த ப்ரெட்டு என்ன செய்வாங்கன்னுலாம் கேட்காதீங்க, அது எங்களுக்கும் தெரியாது. எங்கள் மாமா வேலை பார்க்குறாரு, அவருக்கே தெரியாது.
ஏதோ கம்பெனிக்காரன் கொண்டு போவோம், அவ்வளோதான் தெரியும்.
ஆமாம், பாருங்கள் எப்படி எடுக்கிறாங்கன்னு. இது ஒரு கம்பெனி, இது சாம்ராட் கம்பெனி. ஒவ்வொரு கம்பெனி மொத்தம் மூணு கம்பெனி இருக்கோ, மூணு கம்பெனி இருக்குது. சாம்ராட், குவாலிட்டி, பிரிட்டானியா, மூணு கம்பெனி இருக்குது. என்ன என் புருஷன் என்ன குனிஞ்சிட்டு என்ன பண்ணிட்டு கிடக்காருன்னு நினச்சிடாதீங்க. அவர் ரிட்டன் டேட்டு முடிஞ்ச ப்ரெட்டை
டேட்டு முடிஞ்சுன்னா எப்படி ஆயிரும் பிரெட்டு.
அங்கே பாருங்கள், டேட்டு முடிஞ்சிட்டுனா எப்படி பூசணம் பத்து போயிருதுன்னு பாருங்கள்.
மழை நேரம் அங்கே
ஒரு நாள் நனையா அது இதாயிரும், பூசணம் பத்து இதாயிரும்.
தான் ஜாலி. சாம்ராட் பிரெட்டை அடுக்கிட்டு இருக்கார். அடுக்கட்டும், நம்மளும் பார்த்துட்டே இருப்போம் என்னென்ன பண்ணுறாங்க அப்படின்னு. ஒவ்வொரு ப்ரெட்டு பேர் சொல்லுங்களேங்க.
எட்டு பேர் சொல்லணுமா?
ம், அது இது பெருசு சிறுசுலாம் அதுக்கெல்லாம் பேரெலாம் சொல்லுங்கள்.
சரிங்க. அடிக்கிங்க.
அடுக்கிட்டு என்னென்ன பேரெலாம் சொல்லுவாங்க பார்ப்போம். எங்கள் மாமா பாருங்கள், கராப்பெல்லாம் அடுக்கி வச்சாச்சு. சரி, டேட் முடிஞ்ச ப்ரெட்டை வந்து அடுக்கி வச்சாச்சு. இப்போ கணக்கு எழுதுறாங்க, எவ்வளோ வந்து கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு எண்ணி எழுதணும். எண்ணி எழுதிட்டு இது ஒவ்வொரு கம்பெனியாக அடுக்கி வச்சுட்டு அப்புறம் என்ன ஒவ்வொரு நோட்லையும் எழுதுவாங்க. சாம்ராட் இவ்வளோ காலம் ரிட்டர்ன் வந்திருக்கு
2 1
பாருங்க. எழுதுறாங்க, கணக்கு எழுதுறாங்க. எழுதட்டும் எழுதட்டும். அங்கே எழுத்து மட்டுமே அந்த நோட்டில் பார்த்தீங்கன்னா பளிச்சுன்னு வெண்மைக்கு அப்படின்ன மாதிரி பளிச்சுன்னு இருக்கும்.
படிக்காதான் எழுத்துன்னு கரெக்டாக தெரியும். படிக்காத ஆள் எழுத்துன்னு தெரியும்.
பிரிட்டானியா பிரெட் கராப்பேடு எழுதிட்டுருக்காங்க. டேட்டு முடிஞ்சது. ப்ரெட்டை கணக்கு பார்த்து எழுதி வச்சாச்சு. இது ஒரு நோட்டு. குவாலிட்டி கணக்கு பார்க்காங்க. ப்ரெட்டு பேர் குவாலிட்டி கம்பெனி நோட்டில் எழுதி வைக்காங்க. 3 கம்பெனி ப்ரெட்டு வருது. ஒவ்வொரு நோட்லேயும் எழுதணும், எவ்வளோ எவ்வளோ கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு. அதான் எங்கள் மாமா எழுதிக்கிட்டு இருக்காங்க. பாருங்கள் எப்படி எழுதுறாங்கன்னு. அவங்க எழுத்து கொஞ்சம் காட்டுங்க.
எழுத்துலாம் நல்லா இருக்காது, நாங்கள் படிக்காதவங்க எழுத்து படிச்சோம்.
அந்த இதுலேயே அவங்க எழுத்து தான் தனியாக தெரியும், பளிச்சுன்னு இருக்கும்.
தனியாக தெரியும், படிக்காதவன்ட்டு. பளிச்சுலாம் இருக்காது, அசிங்கமாக இருக்கும். 2 4 6 7 1 2 3 4 5 6 7. ஓகே ஓகே, முடிந்தது. இதுதான் சாதா பிரெட், பிரிட்டானியாவில் ஒயிட் பிரெட். அதுவும் நல்லா இருக்கும். இது ரிட்டர்ன் தனியாக எடுக்கணும். இது whole wheat bread, brown bread. இது வந்து கோதுமையிலே பண்ணியிருக்காங்க. ஆனால் எந்த தான் ஹோல் வீட் சொன்னாலும் அதில் மைதா இருக்க தான் செய்யும். மைதா போடாமல் பிரெட்டு பண்ண முடியாது. ஓகேவா? இது ஒரு பிரிட்டானியா கம்பெனியோட முடிஞ்சது. அடுத்து எடுக்க போகிறேன் சாம்ராட் கம்பெனி. இதில் வந்து இது சாதா பிரெட்டு என்ன இருக்குது, இது எல்லாமே சாதா பிரெட் தான், ஒயிட் பிரெட், அதாவது மைதாவில் பண்ணுற பிரெட் இதெல்லாம்.
அடுத்து என்னன்னா இதான் சாண்ட்விச் பிரெட். இதில் தான் சாண்ட்விச் பண்ணுவாங்க. பெரிய பிரெட் 800 கிராம், இது 75 ரூபா. இது அதோட சின்னது. இதெல்லாம் சின்ன பிரெட் 20 ரூபா. இது ஒரு பிரெட் 20 ரூபா.
உங்களுக்கும் வேணும்னா மும்பைக்கு வாங்க.
மும்பைக்கு இந்த பிரெட்டுக்காக நீங்கள் மும்பைக்கு 1000 ரூபா டிக்கெட் எடுத்து வாங்க. நல்ல கதை. அப்புறம் வேலை, எல்லா வேலையுமே கஷ்டம் இருக்கும். இதுவும் எங்களுக்கும் கஷ்டமாக தான் இருக்கும். எல்லாத்தையும் தூக்கணும். நீங்கள் சொல்லுவீங்களா என்ன இப்படி ஃபிட்டாக இருக்கீங்க, ஒரு கரெக்டாக இருக்கீங்களே, தொந்தி வைக்கல, இப்படி டெய்லி இப்படி இத்தனை ஜாலி தூக்கி தூக்கி வச்சு ஜாலியை தூக்கணும். அது வண்டியில் தூக்கி வைக்கணும்.
அது பேர் சொல்லுங்கங்க.
அடுத்து வண்டியை இது பன் பாவ்.
அது பேர் சொல்லுங்க.
இதுதான் பர்கர். பர்கருக்குள்ள பன், பர்கருக்குள்ள பன். இது வந்து சாம்ராட்டில் இதான் பிஸா பேஸ். இதில் பிஸா பண்ணுவாங்க. இதுவும் இருக்கும். அடுத்து என்ன இருக்கு வேற?
ஒருத்தவங்க வந்து எட்டி பார்த்துட்டு போகிறாங்க.
இது ஃப்ரூட்டி ஸ்வீட் பிரெட். இது க்ரீம் ரோல். அதாவது இதுக்குள்ளே க்ரீம் இருக்கும். இந்த பிரெட்டுக்குள்ளே க்ரீம் இருக்கும்.
பாருங்க, எல்லாம் ஒரு வேலைன்னா ஒரு எல்லாம் கஷ்டம் இருக்கத்தான் செய்யும்.
இது ஜாலியை தூக்கி தூக்கி போடணும்.
சரி, இதுவாது நீங்கள் ஒரே இதாக ஒரே இடத்துல நின்று பண்ணுறாங்க.
முதல்லலாம் வண்டி வந்திருக்கும் போது எல்லாத்தையும் நாங்கள் தான் இறக்குவோம் சரக்குக்கெல்லாம்.
ஆனால் டெலிவரி பண்ணும் போது தான் இருக்கே கஷ்டம். என்னங்க, இதை பார்க்கும்போது உங்களுக்கு தெரியல, இதான் குனிஞ்சு குனிஞ்சு தான் எடுக்கிற, இது என்ன கஷ்டம் அப்படின்னு. ஆனால் டெலிவரி பண்ணணும் ஒவ்வொரு கடையாக, அப்போ தான் இருக்குது கஷ்டம்.
அப்புறம் இன்னொரு கம்பெனி இருக்குது, அதுவும் எடுக்கணும். இதுதான் குவாலிட்டி. இது குவாலிட்டி கம்பெனி. இது இதில் இது வந்து இது brown bread.
Brown bread
Brown bread இது. இதில் ப்ரௌன் பிரெட்னா ஒரு 40% கோதுமை இருக்கும், பாக்கி மைதா இருக்கும் இந்த பிரெட்டில். வேறு என்ன இருக்குது? இதுவும் குவாலிட்டி தான். அடுத்து இது வந்து மல்டிகிரெயின் பிரெட். மல்டிகிரெயின் அதாவது இதில் வந்து நம்ம எள்ளு எல்லா விதைகளையும் இதை போட்டிருப்பாங்க.
எல்லா விதையும்
அப்படி போட்டு பிரெட் பண்ணியிருக்காங்க. அதான் மல்டிகிரெயின். இது வந்து ஹோல் வீட். இது வந்து ஒரு 60% கோதுமை இருக்கும், மற்றபடி பாக்கி மைதா இருக்கும். இது இந்த கம்பெனியில் சாதா பிரெட், ஒயிட் பிரெட், வெறும் மைதால பண்ணுற பிரெட். இது எல்லோ கலர் பேக்கெட். இது எல்லாம் அதில் ப்ரௌன் பிரெட்லேயே சின்ன பேக்கெட் இது.
நம்ம சாம்ராட்டில் 20 ரூபா பாக்கெட் பார்த்தோம்ல, அதேமாரி குவாலிட்டி ப்ரெட்டில் பிஸா.
அடுத்து இது பார்த்தீங்கன்னா இதான் பிஸா பேஸ். இதில் தான் பிஸா பண்ணணும். பிஸா பண்ணுறதுக்காக வாங்கிட்டு போவாங்க. எங்கள் மக்கள் நிறையா விரும்பி வாங்குவாங்க. ஆனால் இப்போ நிறைய கம்பெனி வந்துச்சு. ஒரு நேரத்தில் இந்த கம்பெனி மட்டும்தான் இருந்துச்சு. அப்போ நாங்கள் மட்டும் தான் பிஸா வச்சோம். இப்போ வந்து நிறைய கம்பெனி ஆயிடுச்சு. கண்டவங்களாம் பிஸா வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால இப்போ அவ்வளோ வியாபாரம் கம்மியாயிடுச்சு சொல்கிறது.
அதனால் ரிட்டன் ஏகப்பட்டது.
வேற இதெல்லாம் மஸ்கா பன், அதாவது பன் பாவ். ஊரில் என்ன சொல்லுவாங்க அது பேர்?
பாவு பாவு தானே?
பன் சொல்லுவாங்கல்ல, பன் இருக்குல்ல, பன்னில் உள்ள வந்து பட்டர் தடவி வச்சுருப்பாங்க.
பன்னு. ஆ.
ஒரு பன் வந்து இது 20 ரூபா. நாங்கள் 18 ரூபாய் கடைக்கு கொடுப்போம், 20 ரூபா அவங்க விற்பாங்க.
பின்னாடி காமிக்கிறீங்க, முன்னாடி காமிங்க.
மஸ்கா பன், அதாவது பட்டர் பன்.
ஆ.
இது பன் பாவ், இது ஸ்வீட் பிரெட், இது க்ரீம் ரோல் எல்லாம் தான் இருக்கும். இது க்ரீம் ரோல் தான், இது ஸ்வீட் பிரெட்,
அது வந்து ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர் ஒன்று இருக்கும், ஒன்று வந்து என்ன சாதா ஃப்ளேவரா?
சாதா ஃப்ளேவர் நார்மல், ஒன்று ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர்.
நார்மல்.
இது அடுத்து எல்லா ஜாலியும் நம்ம கரெக்டாக லைனாக அடுக்கி போட்டு
எல்லோரும் அப்படி அப்படி போட்டு போயிடுவாங்க. என் மாமா மட்டும் க்ளீனாக இருக்கணும், க்ளீனாக எல்லாம் அடுக்கணும், கலர் கலர்னால் அந்த ஜாலியில் தான் வைக்கணும்.
இன்னொருத்தர் வருவார், நைட்டு 8 மணிக்கு அப்புறம் வருவார். அவர் வந்து திரும்ப இதெல்லாம் செக் பண்ணுவார்.
திரும்ப வந்து அவர் மொத்த கணக்கையும் எழுதணும்.
அவர் மொத்தமாக எல்லாத்தையும் சொல்லி சொல்லுவார். இன்னொருத்தர் வருவார், அவர் 8:30க்கு வருவார். அப்போ முதலாளி வந்துருவாங்க, கணக்கு பார்க்குற வருவாங்க எல்லாரும்
கராப்லாம் அடிக்காச்சு. இப்போ எங்கள் மாமா என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்த்தாலே தெரியும். இப்போ சாப்பிட போகிறாங்க. மதியம் சாப்பாடு தான். ஒன் டைம் என்ன 5:30, 5:30க்கு சாப்பிட்றாங்க. எப்போவும் காலைல கொடுத்து விட்ருவேன், இன்றைக்கி கொடுத்து விடல. அதனால் ஆமாம், மாம்பழம் இருக்குது, தக்காளி சாதம், அவ்வளோதான்.
கூட.
எப்படி இருக்குது சொல்லுங்கள்? நல்லா இருக்கா? ம்.
சரி ஓகே, எங்கள் வேலை எப்படி இருக்கு பார்த்தீங்களா? இது வந்து ஒன்லி குடோனில் உள்ள மேலே மட்டும்தான்.
ம்.
கடையில் வந்து எவ்வளோ வேலை தீரும். இப்போ வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து குடோனில் இவ்வளோ வேலை இருக்குது. இதை தான் நான் போட்டிருக்கேன். இது காலையில் வேலை, வேறு மத்தியான வேலை வந்து வந்து எடுத்துகிட்டு போகிறது, அதெல்லாம் போடணும்னா அதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். அது ஒரு 3 மணி நேரம் போடணும், படம் மாதிரி எடுக்க வேண்டியிருக்கும். அதனால் அதெல்லாம் போடலை.
<laughs>
இது வந்து ஒன்லி வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து ரிட்டர்ன் எடுக்கிற மட்டும் போட்டிருக்கேன்.
என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்களா? அங்கே ஃபோனையும் நோண்டுறாரு, இங்கே கணக்கையும் பார்க்காரு. கணக்கு நோட்டில் எழுதுனாங்கல்ல, அதை கணக்கு பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க கணக்கை பார்க்க போகிறீங்களா? இதில் எல்லோரும் இந்த நோட்டில் எல்லோரும் கணக்கையும் இருக்கும். ஒரு இன்சியல் மட்டும் போட்டு வச்சுருப்பாங்க. அந்த இடத்துல இவங்க எழுதி கணக்கு பார்த்துருவாங்க. பார்த்து அதில் எழுதி வைப்பாங்க நோட்டில். அமைதியாக பார்த்துட்டு இருக்கோம். பார்ப்போம் என்னெல்லாம் பண்ணுறாங்க. ஒரு நோட்டு முடிஞ்சிட்டா அடுத்து ஒரு கணக்கு பார்க்குறாங்க.
எங்கள் ஃபோனில் தெரியுது, எங்கள் ஃபோட்டோ கிளியராக அழகாக தெரியுது.
சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு.
சுவிட்ச் ஆஃப்.
சரி, ஓகே, கணக்கெல்லாம் பார்த்தாச்சு. இன்னும் அடுத்து பைசா தான் எண்ணணும். சரியா? ஓகே, நான் பைசா எண்ணிட்டு வேலையை முடிச்சு வீட்டுக்கு போவோம். நேரம் ஆகிவிட்டது. சரி, பார்க்கலாம். சரியா மக்களே?
பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க, ஓகேவா? எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய், டாடா.